திருப்பத்தூர் மாவட்டம் தும்பேரி பகுதியில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தில் வெளியூரில் உள்ள ஆட்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்குவதை கண்டித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜேஷ். வணக்கம் ராஜேஷ், எவ்வளவு மக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள்? அவர்களிடம் சமரச பேச்சு ஏதேனும் நடைபெற்றதா? முழு விவரங்கள்.
வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த தும்பேரி ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தில் வெளியூரில் உள்ள ஆட்களுக்கு இலவச வீடு மனை பட்டா வழங்குவதாகவும், மேலும் தங்களுக்கு கிராமத்தில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தில் அங்கன்வாடி மையம், கால்நடை மருத்துவமனை, பள்ளிக்கூடம் கட்ட கட்டிடம் உள்ளிட்டவை, மேலும் தங்கள் கிராமத்திலேயே பட்டா இல்லாமல் இருக்கும் மக்களுக்கு பட்டா வழங்காமல் வெளியூரில் உள்ள ஆட்களுக்கு பட்டா வழங்க இடத்தை வருவாய்த்துறையினர் அளவீட்டு செய்து வழங்க தொடர்ந்த முயற்சி வருவதாகவும் மனு அளித்ததும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் மீண்டும் வருவாய்த்துறையினர் நிலத்தை அளவீடு செய்யக்கூடாது எனவும் தங்கள் கிராமத்தில் உள்ள அரசு நிலத்திற்கு தும்பேரி ஊராட்சியில் உள்ள பகுதி மக்களுக்கே வழங்கப்பட வேண்டும் என கூறி தும்பேரி கிராமத்தை சேர்ந்த இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தமிழக ஆந்திர எல்லை சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வாணியம்பாடி வட்டாட்சியர் உமாரம்யா தலைமையிலான வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தையில் நடைபெற்று ஈடுபட்டு இது குறித்து ஆட்சியரிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் வட்டாட்சியர் உமாரம்யா உறுதியளித்ததின் பேரில் சாலை மறியல் கைவிட்டனர். பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.